உங்க வீட்ல குளவி கூடு கட்டி இருந்தா அசால்ட்டா இருக்காதீங்க. வீட்ல அடுத்து என்ன நடக்குதுன்னு உணர்த்துது. அந்த விஷயத்தை பாருங்க. வீட்டில் குளவி கூடு கட்டுவது என்பது பெரும்பாலும் அனைவரும் அனுபவிக்கக்கூடிய ஒரு இயற்கையான சம்பவம். ஆனால் இதனை முன்னோர்கள் வெறும் வழக்கமான நிகழ்வாக கருதவில்லை. உங்கள் வீட்டில் யாராவது மாசமாக இருக்கிறார்கள் போன்று இருக்கு என்ற வார்த்தையை பெரும்பாலும் இதே சூழலில் கேட்டிருப்போம். இதன் பின்னணியில் ஆன்மீக நம்பிக்கையும் அறிவியல் விளக்கமும் இருக்கிறது. ஆன்மீக ரீதியில் ஒரு வீடு என்பது ஒரு சிறிய கோவிலாக கருதப்படுகிறது. அங்கு நாள்தோறும் நறுமண தீபம் ஏற்றி தூய்மை பேணி இறைவனை நினைக்கும் சூழல் உருவாக்கப்பட வேண்டும். இதே போன்று புனித சூழல் இல்லாத போது, அதாவது வீட்டில் சுத்தம் குறைந்துவிட்டால், இருளான மூடிய இடங்கள் அதிகமாக இருந்தால் அல்லது மனநிலை அமைதியின்றி இருந்தால் அங்கு தெய்வீக சக்தி நிலைத்து இருக்காது என்ற நம்பிக்கை உள்ளது. இதனால்தான் முன்னோர்கள் அந்த இடத்தை மாசம் உள்ளது என்று குறிப்பிட்டனர். இங்கு மாசம் என்பது உடல் சுகம், மன சுத்தம், வீட்டு தூய்மை ஆகிய அனைத்தும் சேர்ந்த ஒரு முழுமையான கருத்தாகும். குளவிகள் கூடு கட்டுவது போலவே ஈக்கள், பூச்சிகள், கரப்பான்கள் போன்றவை அதிகம் காணப்படுவது கூட வீட்டின் சக்தி நிலையை குறிக்கிறது என முன்னோர்கள் கருதுகின்றனர். இதனை மறக்காமல் அவர்கள் எப்போதும் தூய்மை திருநிலமாகும் என்ற எண்ணத்தில் வாழ்ந்தனர். வீடு என்பது ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பும் நிம்மதியும் தரும் இடமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படியான சம்பவங்களை உணர்ச்சி பூர்வமாக எடுத்துக்கொண்டனர். அறிவியல் ரீதியில் இந்த விஷயத்தை பார்ப்போம் என்றால், குளவிகள் பொதுவாக அமைதியான, இயக்ககம் குறைந்த, இருளான மற்றும் சுவர்களில் ஓரமான இடங்களில் கூடு கட்டும் இயல்புடையவை. வீட்டில் அடிக்கடி தூய்மை செய்யப்படாமல் இருந்தால் சுவர் ஓரங்கள், பேனல் பாகங்கள், ஓரமாக கூரைகள் போன்ற இடங்களில் அவை பாதுகாப்பாக கூடு கட்ட முடியும். மேலும் காற்றோட்டமின்றி அடைத்து வைக்கப்படும் அறைகள், வெளிச்சம் குறைந்த இடங்கள் போன்றவை குளவிகள் வாழ்வதற்கும் இனப்பெருக்கத்திற்கும் ஏற்ற சூழலாக அமைகின்றன. இது அந்த வீட்டின் பராமரிப்பு குறைவை குறிக்கும் ஒரு செயலாகும். இவற்றையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது வீட்டில் குளவி கூடு கட்டுவதை தீய சக்தியின் அறிகுறி என பார்க்காமல் அது நம்முடைய சூழ்நிலை, வீட்டின் பராமரிப்பு மற்றும் தூய்மையை பிரதிபலிக்கும் ஒரு இயற்கை நடைமுறையாகவே புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் முன்னோர்கள் கூறிய பழமொழிகளை முழுமையாக தவிர்த்து விடுவது இல்லை. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் வாழ்க்கையின் ஒழுங்கை நிர்ணயிக்கும் ஒளி விளக்குகள். மாசமா இருக்கிறது என்பதை பின்னணியில் தூய்மை, ஒழுக்கம், சிந்தனையின் நேர்மை ஆகியவற்றை பாதுகாப்பதற்கான நுட்பமான அறிவுரை உள்ளது. எனவே வீட்டில் குளவிகள் கூடு கட்டினால் அதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு வீட்டின் தூய்மை, காற்றோட்டம் மற்றும் ஆன்மீக புனிதத்தை மீண்டும் நிலைநாட்டி நம்முடைய வாழ்க்கை முறையை சீராக்குவது மிகவும் அவசியமானதாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.